20 கோடி உறுப்பினர்களை கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அதன் தேசிய தலைவரை 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை தேர்வு செய்கிறது. அதன் அடிப்படையில் 2020ஆம் ஆண்டு முதல் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவராக JP Nadda பணியாற்றி வரும் நிலையில் அவருக்கான பதவிக்காலம் நிறைவடைந்த பிறகும் மக்களவைத் தேர்தல், பல மாநில சட்டமன்ற தேர்தல்களை கருத்தில் கொண்டு அவருடைய பதவிக்காலம் நீட்டிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் புதிய பாஜக தேசிய தலைவரை தேர்வு செய்வதற்கான மும்முரமான பணிகளில் பாஜகவினுடைய தலைமை ஈடுபட்டு வருகிறது. பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைவர் பதவியை வகிக்கக்கூடிய தலைவருக்கு 2 முறை மட்டுமே தலைவர் பதவிக்கான அவகாசங்கள் வழங்கப்படுகிறது. மூன்றாவது முறை அந்த பதவி என்பது நீட்டிக்கப்படுவதில்லை. அதேபோல் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிக முக்கிய கொள்கைகளில் ஒன்றான ஒருவருக்கு ஒரு பதவி எனும் அடிப்படையில் மத்திய அமைச்சராக பணியாற்றி வரக்கூடிய JP நட்டாவிடமிருந்து பாஜக தேசிய தலைவர் பொறுப்பை வேறு ஒருவருக்கு வழங்கக்கூடிய முயற்சியே பாஜகவின் முக்கிய பரிசீலனையில் தற்போது இருக்கிறது. அதன்படி 1980இல் பாரதிய ஜனதா கட்சி நிறுவப்பட்ட பிறகு அக்கட்சியின் முதல் தேசிய தலைவராக அடல் பிகாரி வாஜ்பாய் தேர்வு செய்யப்பட்டார். அடல் பிகாரி வாஜ்பாயை தொடர்ந்து முரளி மனோகர் ஜோஷி, குஷாபாவ் தாக்ரே, அத்வானி, ஜனா கிருஷ்ணமூர்த்தி, வெங்கையா நாயுடு, ராஜ்நாத் சிங், அமித்ஷா மற்றும் JP Nadda என பல்வேறு காலங்களில் பாஜகவினுடைய தேசிய தலைவராக பணியாற்றியிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியில இதுவரைக்கும் 11 தேசிய தலைவர்கள் பாஜகவை நாடெங்கிலும் வழிநடத்தி இருக்கக்கூடிய நிலையில 2026 தமிழ்நாடு உள்ளிட்ட சில மாநில சட்டமன்ற தேர்தல்கள், அதனைத் தொடர்ந்து 2029 மக்களவை தேர்தல் வரை 12வது தேசிய தலைவரை பாஜகவை வழிநடத்த உள்ளார். இந்த நிலையில் அதிகாரமிக்க பாஜகவினுடைய தலைவர் பொறுப்பு யாருக்கு வழங்கப்படுகிறது என்ற சுவாரஸ்யமான தகவல்கள் வெளிவந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் தென் மாநிலத்தை சேர்ந்த பெண் தலைவர் ஒருவருக்கு பாஜக அதன் உயரிய பதவியான தேசிய தலைவர் பொறுப்பை வழங்கலாம் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. 2002 2004ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைவராக வெங்கையா நாயுடு பணியாற்றியதற்கு பிறகு தென் மாநிலங்களை சேர்ந்த எவரும் இதுவரை பாஜகவின் தேசிய தலைவர் நாற்காலியை அலங்கரிக்கவில்லை. இந்த நிலையிலே 2002ஆம் ஆண்டுக்கு பிறகு தென் மாநிலங்களை சேர்ந்த ஒரு தலைவரை, அதிலும் குறிப்பாக பெண் தலைவரை பாஜகவின் தேசிய தலைவராக நியமிப்பதற்கு தீவிரமான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது பாஜகவின் தலைமை. தெற்கின் சுஷ்மா சுவராஜ் என அழைக்கப்படும் ஆந்திர மாநிலத்தினுடைய பாஜக தலைவரான டக்குபதி புரந்தேஸ்வரியின் பெயர் பாஜகவினுடைய தென் மாநில பட்டியலில் முதல் இடத்தில் இருப்பதாக பாஜக வட்டாரங்கள் இந்த தகவல்களை தெரிவிக்கிறார்கள். தென் மாநிலங்களில் பாஜகவினுடைய மொழி புலமை ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்பதன் அடிப்படையில் புரந்தேஸ்வரிக்கு தமிழ் உள்ளிட்ட 5 மொழிகள் தெரியும் என்ற ஒரு காரணத்தால் அவரை பாஜகவின் தலைவராக நியமிப்பதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறது என பாஜக வட்டாரங்கள் சொல்கிறது.
மேலும் தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி உள்ளிட்ட 5 மாநில சட்டமன்ற தேர்தல்கள் 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் குறிப்பிட்ட தென் மாநில சட்டமன்ற தேர்தல்களை கருத்தில் கொண்டும் புரந்தேஸ்வரிக்கு பாஜக தேசிய தலைவர் பதவி வழங்கக்கூடும் எனவும் சொல்கிறார்கள். 2014ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி பாஜகவில் இணைந்தவர்தான் டக்குபதி புரந்தேஸ்வரி. NT ராமாராவின் மகளான புரந்தேஸ்வரி தற்போது ஆந்திர மாநிலத்தின் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக பணியாற்றி வருகிறார். கட்சி மேலிட நிர்வாகத்திறன் உள்ளவர் எனும் அடிப்படையிலும் இவரை தேர்வு செய்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது என டெல்லி வட்டாரங்கள் சொல்கிறது. ஆந்திர மாநில பாஜக தலைவர் டக்குபதி புரந்தேஸ்வரியை தவிர தமிழகத்திற்கு மிக நெருக்கமான ஒருவருடைய பெயரும் பாஜகவினுடைய தேசிய தலைவர் பட்டியலில் இருப்பதாக சொல்கிறார்கள். யார் அவர்? தமிழகத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய மகிழா மோர்ச்சாவின் தலைவராக பணியாற்றி வரக்கூடிய வானதி சீனிவாசனுடைய பெயரும் பாஜகவினுடைய தேசிய தலைவர் பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறது. முன்பு குறிப்பிட்டது போல தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநில தேர்தல்களை கருத்தில் கொண்டு வானதி சீனிவாசனுக்கும் ஒருவேளை வாய்ப்பு வழங்கக்கூடுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக டெல்லி வட்டாரங்கள் கூறுகிறார்கள். நாட்டின் அதிகாரமிக்க குடியரசுத் தலைவர் பதவிக்கு முதல் பழங்குடியின பெண் வேட்பாளரை பாஜக தேர்வு செய்ததைப் போல பாஜகவினுடைய தேசிய தலைவர் பதவிக்கும் பெண் வேட்பாளரையே தேர்வு செய்ய திட்டமிட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே தென் மாநிலங்களை சேர்ந்த பெண் தலைவர் ஒருவருக்கு பாஜக அதன் தேசிய தலைவர் பதவியை வழங்கக்கூடும் எனவும் சொல்லப்படுகிறது. இந்த இரண்டு தலைவர்களை தவிர இன்னும் சில தலைவர்களுடைய பட்டியலும் பாஜகவினுடைய தேசிய தலைவர் பட்டியலில் நீள்கிறது. மனோகர்லால் கட்டார், தர்மேந்திர பிரதான், பூபேந்திர யாதவ், வினோத் தாவ்டே உள்ளிட்டோரின் பெயர்களும் பட்டியலில் இடம்பெற்றிருப்பதாக டெல்லி வட்டாரங்கள் கூறுகிறது. மக்களவை மற்றும் சட்டமன்ற தேர்தல்களின் போது ஒவ்வொரு மாநில வேட்பாளர்களை வெளிப்படையாக தேர்வு செய்வது போல் அல்லாமல் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர் தேர்வு என்பது மிக ரகசியமாக பாஜகவினுடைய தலைமை மேற்கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த ரகசியங்கள் மார்ச் 15ஆம் தேதிக்கு முன்னதாக உடைக்கப்படும் என்றும் பாரதிய ஜனதா கட்சி அக்கட்சியினுடைய 12வது தேசிய தலைவர் யார் என்பது குறித்தான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை மார்ச் 2வது வாரத்தில் வெளியிடக்கூடும் எனவும் டெல்லி வட்டாரங்களால் கூறப்படுகிறது.